வணக்கம். இன்று நாம் ஆகாச சக்தியை பற்றி பார்ப்போம். மூன்று விதமான ஆகாச சக்திகள் உள்ளன. ஒன்று கட ஆகாசம், இரண்டு சிதாகாசம், மூன்று மகாகாசம். கடாகாசம் என்றால் வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாச சக்தி. அந்த குறிப்பிட்ட பில்டப் ஏரியா, ஒரு கோவில் என்றால் அந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாச சக்தி, ஒரு அலுவலகம் என்றால் அந்த அலுவலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாச சக்தி, ஒரு அரசு கட்டடம் என்றால் அந்த அரசு கட்டடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாச சக்தி. அந்த குறிப்பிட்ட பில்டப் ஏரியா உள்ள உள்ள இருக்கக்கூடிய ரூப் போடப்பட்ட அந்த இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆகாச சக்தி தான் கட ஆகாசம். சிதாகாசம் அப்படின்னா நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆகாச சக்தி. மூன்றாவது தான் இந்த பிரபஞ்சத்திலே இந்த வெட்டவெளி, இந்த பேரியக்கத்தில் உள்ள ஆகாச சக்தி, வெட்டவெளி சக்தி. அதுதான் மகாகாசம் என்று அழைப்போம். கடாகாசம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆகாச சக்தி, சிதாகாசம் நம் உடலில் இருக்கக்கூடிய ஆகாச சக்தி, மகாகாசம் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஆகாச சக்தி. இந்த கடாகாசத்தையும் சிதாகாசத்தையும் நம்மை நாமே தூய்மையின்றி பண்ணி கொள்ளலாம். ஆனால் அந்த மகாகாசத்தை யாராலும் அதன் தூய்மையை கெடுக்க முடியாது. அது தன்னைத்தானே சுத்திகரிக்கும் தன்மை வாய்ந்தது. அது தன்னைத்தானே சக்தியை வெளிப்படுத்தும் தன்மை வாய்ந்தது. அதன் தூய்மையை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அதுதான் மகாகாசம். ஒவ்வொன்றாக பார்ப்போம். கடாகாசம் என்பது அந்த வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாச சக்தி. அதை பூஜைகள், ஹோமங்கள், ஸ்ரீ வித்யா ஹோமம், கணபதி ஹோமம், இன்னும் பலவிதமான ஹோமங்களை வீட்டில் செய்யும் பொழுது அந்த கட ஆகாசம் தூய்மை பெற்று சக்தி வெளிப்பாடு நிலை பெற்று இருக்கும். பூஜை போன்றவை செய்யும் பொழுதும் அந்த ஆகாச சக்தி குறையாமல் இருக்கும். தினந்தோறும் பூஜை செய்தல், மாதம் ஒரு முறை வீட்டில் ஹோமம் பண்ணுதல், இந்த செயல்களை எல்லாம் கடைபிடிக்கவும், நல்ல புனிதமான வார்த்தைகளை பேசவும், நல்ல மிகச் சிறந்த வார்த்தைகளை வீட்டில் பயன்படுத்துவதும் அந்த ஆகாச கட ஆகாசத்தை தூய்மையாக வைத்திருக்கும். அதே போல் வீட்டை பூட்டி வைக்கவே கூடாது. வீட்டில் யாராவது ஒருத்தர் குடியிருக்க வேண்டும். மனித ஆவி உள்ளே நுழைந்து வெளியே வர வேண்டும்.
அட்லீஸ்ட் யார் நம்மால் குடியிருக்க முடியவில்லை என்றால் வேற யாரையாவது அதில் குடியமர்த்த வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தான் அந்த கடாகாசம் பாதிக்கப்படாமல் இருக்கும். இல்லை என்றால் நூற்றம்பது வருட வருடங்கள் இருக்க வேண்டிய அந்த கட்டிடம் அறுபது எழுபது வருடங்களிலேயே சிதைந்துவிடும். தயவுசெய்து கட்டிடங்களை பூட்டி வைக்காதீர்கள். மனித ஆவி, மனித உடல் உள்ளே சென்று வந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கட்டிடங்களுக்கு வலு, ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அடுத்தது சிதாகாசம். சிதாகாசத்தை எப்படி பாதுகாப்போம் என்றால், யோகா தியான முறைகளை பின்பற்றும் பொழுது உள்ளுக்குள்ளே சிதாகாச சக்தி நமக்குள் கிடைக்கும். அதை தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும், கைப்பற்ற கடை கடைபிடிக்க வேண்டும். தியானம், யோகா, பூஜை முறைகள், தினந்தோறும் தியானம் செய்வது, தினந்தோறும் யோகா செய்வது, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவது போன்றவை சிதாகாசத்தை பாதிக்காமல் நல்ல முறையில் இருக்கும். அடுத்தது மகாகாசம். மகாகாசம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய சக்தி. அந்த சக்தி எப்பொழுதும் புனிதமாகவே தான் இருக்கும். அந்த சக்தியை யாராலும் தூய்மையின்றி பண்ண முடியாது. அது பிரபஞ்ச பேரியக்க சக்தி. ஆகவே இந்த மூன்று சக்திகளில் நாம் இந்த இரண்டு சக்திகளையும், அதனால்தான் வீட்டில் இருப்பவர்கள் ஒரு சில நேரம் டயர்டானால் வெளியே ஓடி வந்து அமருவார்கள். பார்த்தீர்களா? அந்த மகாகாசம் கிடைப்பதற்காக தான் வெளியில் வந்து படுப்பார்கள். காற்றோட்டம் தேவை என்று வெளியில் வந்து கட்டில் போட்டு தூங்குவார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அந்த மகா ஆகாச சக்தி கிடைக்கும் பொழுது நம் உடல் வலிமை பெறும். ஆகவே இந்த சக்திகளை மகாகாசத்தை தவிர சிதாகாசத்தையும் கடாகாசத்தையும் நாம் தான் தூய்மையாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.